உன்னை நான் அல்லவோ கண்ணில் வரைந்தேன், நாளும் என் ஓவியம் நீதானே. கண்ணே உன் கண்ணிலே செய்தி படித்தேன், காதல் போராட்டமே நான் பார்த்தேன். மோகம் பொங்கி வரும் தேகம் கொண்டதொரு தாகம், நான் பெண்ணல்லவோ. நானும் கொஞ்சிட அது தீரும், கட்டினில் இணை சேரும் என் கண்ணல்லவோ. இளமாலை பொழுதாக இரு நெஞ்சம் இனிதாக, இனிமை வழியும் இளமை இதுவோ இருவிழி சிவந்திட. நலம் நலம் தானே நீ இருந்தால், சுகம் சுகம் தானே நினைவிருந்தால். நலம் நலம் தானே நீ இருந்தால், சுகம் சுகம் தானே நினைவிருந்தால். இடை மெலிந்தது இயற்கை அல்லவா, நடை தளர்ந்தது நாணம் அல்லவா. வண்ண பூங்கொடி பெண்மை அல்லவா, வாட வைத்ததும் உண்மை அல்லவா. அன்புள்ள மன்னவனே ஆசையில் ஓர் கடிதம், அதை கைகளில் எழுதவில்லை, இரு கண்களில் எழுதி வந்தேன். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே. பகலும் உறங்கிடும் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. முத்தம் தரும் ஈரம் பதிந்திருக்கும், முல்லை இளம் பூவெடுத்து முகம் துடைக்கும். முத்தம் தரும் ஈரம் பதிந்திருக்கும், முல்லை இளம் பூவெடுத்து முகம் துடைக்கும். நெஞ்சுக்குள்ளே தீ இருந்தும் மேனி எங்கும் பூவசந்தம், நெஞ்சுக்குள்ளே தீ இருந்தும் மேனி எங்கும் பூவசந்தம். கன்னி கரும்பு உன்னை எண்ணி சாராகும், இசை மேடையில் இன்ப வேளையில் சுகராகம் பொழியும். ஆஹா.
இளமை நெருக்கம் இருந்தும் தயக்கம். அந்த வானம் தீர்ந்து போகலாம், நம் வாழ்க்கை தீருமா? பருவங்களும் நிறமாறலாம், நம் பாசம் மாறுமா? ஒரு பாடல் பாட வந்தவள் உன் பாடலாகிறேன். விதி மாறலாம், உன் பாடலில் சுதி மாறக்கூடுமா? நீ கீர்த்தனை நான் பிரார்த்தனை பொருந்தாமல் போகுமா? இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ? இவள் உந்தன் சரணமென்றால் அப்போது வேதமாகுமோ?